வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Banu. இந்தின்றது வெறும் தொடர்பு மொழி இல்லை. இந்தி அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரியம், இந்தின்றது நம்மளுடைய அடையாளம், இந்தின்றது நம்மளுடைய கலாச்சாரம், இந்தின்றது நம்ம இந்த தலைமுறை மட்டும் இல்லை, இனி அடுத்து வர தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், வீடு வீடாக கொண்டு போய் இதை சேர்க்கணும். அதை அடுத்த தலைமுறைக்கு ஏஐ மாதிரியான தொழில்நுட்பம் இருக்கு பார்த்தீங்களா, இது எவ்வளோ தூரம் மக்களுக்கு பயன்பாட்டில் இருக்கோ அந்த அளவுக்கு இந்தி மொழியும் ஏஐ மாதிரி பயன்பாட்டில் இருக்கணும். இந்த கருத்தை நான் சொல்லலை, நம்ம நாட்டுடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Hindi Diwas 2025 அப்படின்ற செலிப்ரேஷன், அந்த கொண்டாட்டத்தில் தான் இந்த மாதிரி இந்தியை பற்றி போற்றி புகழ்ந்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டு வரும்போது மட்டும் தான் சொல்லுவார், தமிழ் படிக்காதது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு அப்படின்னு கண்ணீர்ல விடுவார். ஆனால் அங்கே போனால் Hindi தான் நம்மளுடைய கலாச்சாரம், Hindi தான் நம்மளுடைய எல்லாமே பண்பாடு அப்படி இப்படின்வார். அதுதான் சயின்ஸ், அதுதான் ஃபிசிக்ஸ், அதுதான் மேக்ஸ். நல்ல வேளை மேக்ஸ்ல நம்பர் இருக்கு, அதுலயும் எழுத்து இருந்ததுன்னா அதையும் ஹிந்தியில படிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இந்தி திவாஸ்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது 1945 செப்டம்பர் 14ஆம் தேதி constitution assembly, Indian constitution assembly வந்து இந்திய ஒரு அதிகாரப்பூர்வமான லாங்குவேஜா எடுத்துக்கிறாங்க. இதை கொண்டாடுற விதமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஒவ்வொரு வருடமும் அந்த தேதி அன்னைக்கு ஊரெல்லாம் கூப்பிட்டு வாங்க இந்திய நம்ம நாடு பூரா பரப்புவோம், மற்ற மொழியெல்லாம் அழிப்போம் அப்படின்ட்டு கொண்டாடுறாங்க. இது பிரதமர் மோடி அவர்களுடைய கருத்து. ஒரு நாட்டுடைய பிரதமர்ன்றவர் எல்லா மொழியையும் அரவணைச்சு போகணும். அது அவங்க ஆட்சியில் நடக்காது, அது வேற விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் நீங்க இவ்வளோ தீவிரமா ஏற்கனவே பல மாநில மொழிகளை அழிச்ச பிறகும் கூட இன்னும் நாங்கள் இந்திய இன்னும் எங்கெங்கெல்லாம் Hindi பேசலையோ அந்த மாநிலத்துல எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் எப்படி ஏஐ தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு அடுத்த தலைமுறைக்கு ரீச் ஆகுதோ அந்த அளவுக்கு இந்தியை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இது பிரதமர் மோடி அவர்களுடைய கருத்து. இது இல்லாம இவரை விட டாப் மோஸ்டா ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் முன்னாடி கிண்டலுக்கு சொன்ன பார்த்தீங்களா, சயின்ஸு பிசிக்ஸு மேக்ஸ்ன்னு, அந்த கருத்தை அவர் அப்படியே சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னா வேற யாரும் இல்லை, அமித்ஷாஜி. அமித்ஷாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, Hindi வெறும் தொடர்பு மொழி மட்டும் இல்லை, அதை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா நீதித்துறை, போலீஸ், தொழில்நுட்பம், அறிவியல் இந்த மாதிரி இடத்துலலாம் இந்தியை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இனிமேல் நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போறீங்கன்னா அங்கே இங்கிலீஷில் வாதாடக்கூடாது, ஹிந்தியில் வாதாடணும். ஏற்கனவே இங்கிலீஷில் வாதாடுறதே என்ன வாதாடுறாங்கன்னு நம்மளுக்கு பல பேர் புரியாமல் அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு வராங்க இங்கே நிறைய பேர். இப்போ அப்போ இந்தினா இன்னும் எவ்வளோ நிலமை மோசமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இந்தியை கொண்டு வாங்க எல்லா இடத்துலையும். இப்போ வேலை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நீதித்துறை சார்ந்த வேலை இருக்குது, இப்போ போலீஸ் துறை சார்ந்த வேலை இருக்குது, இந்த அதே மாதிரி தொழில்நுட்பம் சார்ந்த வேலை இருக்குது, இப்போ அறிவியல் சார்ந்த வேலை இருக்குது. இந்த எல்லா இடத்துலையும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்தியை புகுத்திடணும். அப்படி இந்தியை புகுத்தும் போது இந்த இடத்துலலாம் வேலை செய்யணும். இப்போ எனக்கு Hindi தெரியாது, ஆனால் நான் இங்கிலீஷ் படிச்சிருக்கேன், தமிழ் படிச்சிருக்கேன். இப்போ நான் இந்த துறையிலலாம் நான் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ Hindi தெரியாத ஒரே காரணத்துக்காக நான் என்ன பண்ணுவேன், அந்த இடத்துல புறக்கணிக்கப்படுவேன். இல்லைம்மா உனக்கு Hindi தெரியாது, ஏன்னா எல்லாமே Hindi, அமித்ஷாஜியும் மோடிஜியும் எல்லாம் Hindi மயமாக்கி விட்டார்கள், அதனால உங்களுக்கு வேலை இல்லை ஓடிப்போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நேரடியாக இந்தியை வந்து இவங்களால என்ன பண்ண முடியலன்னா திணிக்க முடியல. ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ணாங்க, ஸ்கூலில் வந்து திணிக்க பார்த்தாங்க. அதாவது மும்மொழி கொள்கையை நீங்கள் கற்றுக்கணும், இங்கிலீஷ் கற்றுக்கோங்க, உங்கள் தாய்மொழி கற்றுக்கோங்க, அதோடு சேர்த்து இந்தியும் கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாடு மாதிரி முற்போக்கு சிந்தனை உள்ள மாநிலங்களில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தா என்ன சொல்கிறாங்க, இந்தி எங்களுக்கு வேணாம் ஜி, நாங்கள் எங்கள் தாய்மொழி தமிழ் மொழி இருக்குது, உலக தொடர்புக்கு எங்களுக்கு இங்கிலீஷ் போதும். இப்போ நான் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் நான் போய் ஒரு ஒரு மொழியை நான் வந்து கற்றுட்டு பேசிகிட்டு இருக்க முடியாது. எல்லா நாட்டுக்கு போனோம், அதாவது இந்தியாவை தவிர்த்து வெளி உலகத்துக்கு போனால் நான் இங்கிலீஷில் பேசி இது பண்ணிக்க போகிறேன், உள்ளூரில் பேசிக்க எனக்கு வந்து தமிழ் போதும் அப்படின்னு அப்போத்துலேருந்து இப்போ வரையும் அந்த போராட்டம் வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ஸோ இவங்களால ரீசெண்ட் வரையும் இப்போ சமீபமாக கூட வந்து பண்ணி பார்த்தாங்க, இந்தியை திணிப்போம், பிஸ்கெட்லாம் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க பாருங்க பாஜகவில், இந்தியை நாங்கள் கற்றுக்க விரும்புகிறோம்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட. ஸோ அந்த வேலையெல்லாம் பண்ணி பார்த்துட்டு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, போய் படிக்க சொன்னாதானே பிரச்சனை, இந்தியை வந்து மாணவர்கிட்ட திணிக்கிறோன்றீங்க, நீங்கள் படிக்க வேண்டாம், வேலைக்கு வரணும்னா ஹிந்தி வேணும், இந்த வேலைலாம் நீ சேரணும்னா நீ ஹிந்தி கற்றுக்கணும். அப்போ அந்த வேலை சேரணும்னா நான் என்ன ஆகணும், ஆட்டோமேட்டிக்காக இந்தியை படிச்சாகணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அவர் தேர்ந்தெடுக்கிற துறை பாருங்கள், நீதித்துறை, போலீஸ். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அர்ஜென்ட்டு அவசரம்னா நான் போய் போலீஸை தான் நாடணும். ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி இதுவாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஆக்ஷன் எடுங்க ஐயா அப்படின்னு நான் அங்கே போய் இதுவாகனா இது ஒரு பப்ளிக் செக்டார், பப்ளிக் போய் அவங்களை நேரடியாக கான்டாக்ட் பண்ணுற ஒரு செக்டார். இந்த இடத்துல நீங்கள் இந்தியை கொண்டு வந்து திணிச்சிருங்க, அப்போது வேற வழி இல்லாமல் மக்கள் வந்து இந்தியில பேச தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படியே பேசி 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 நாடு ஃபுல்லாக ஹிந்தி தான் பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்ற கருத்து. இது என்னோட தனிப்பட்ட கருத்து இல்லை, இந்த கருத்தை அப்படியே அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகளில் இந்தியை கொண்டு வந்து நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா வேற வழி இல்லாமல் மக்கள் இது தொடர்பு மொழியாக பேசி பேசி இந்தியா எல்லா மாநிலத்திலையும் பரவ ஆரம்பிச்சிடும், பேசு பொருளாயிடும், பேச ஆரம்பிச்சிருவாங்க, நடைமுறைக்கு வந்துடும். ஸோ இந்த துறைகள்லாம் நீங்கள் வந்து இந்தியை கொண்டு வரணும். ஸோ இது மேல்போக்காக பார்க்கும்போது வலதுசாரி, அதாவது இந்தியை வந்து ஆதரிக்கிறாங்களே, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் பல மொழி இருக்கு, இப்போ பல மொழி ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் வந்து ஒன்று ஒன்று பேசிட்டு இருக்குமா, அப்போ எல்லாருக்கும் பொதுவாக ஒரு மொழியாக இருக்கிற ஹிந்தி மொழியை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் அது வசதியாக போயிடும். ஸோ யார் வேணாலும் யார் கூட வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். அதாவது இப்போது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவர் ஒருத்தர் தமிழ்நாட்டில் வந்து பேசிக்கலாம், அதே மாதிரி குஜராத்தில் இருக்கிறவர் உத்தரப்பிரதேசத்தில் போய் பேசிக்கலாம் ஹிந்தியில். ஸோ அதுக்கு உதாரணமாக அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இந்தின்றது எந்த மொழியையும் அழிக்கக்கூடிய மொழி கிடையாது, அது எந்த மொழிக்கும் வில்லன்லாம் இல்லை, அது வந்து நண்பன் மாதிரி அப்படியே தோள் மேலே தோள் கை போட்டு நானும் பேசுகிறேன் நீயும் பேச அப்படின்ற மாதிரி உங்களோட மொழியை அது வந்து கூட ஃப்ரெண்டு மாதிரி கூட்டிகிட்டு வரும். நீங்கள் இந்திய எதிரியாக பார்க்குறீங்க, அது ஒரு காலம் எந்த மொழியுமே அழிக்காது அப்படின்ற அப்பட்டமான பொய்யை போகிற போக்கில் சொல்லிட்டு போயிருக்காரு அமித்ஷா அவர்கள். அதாவது ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு தேதியில நீங்க கூகுளில் போய் போட்டு பாருங்க, இந்தி எந்த மாநிலத்தோட மொழி அப்படின்னா அதுவே திணறும். இந்தி எந்த மாநிலத்தோட மொழின்னு அது சொல்ல தெரியாது, ஏன்னா அது எந்த மாநிலத்தோட மொழியுமே கிடையாது. சரி, இந்தி எந்த மாநிலத்தோடைய தாய்மொழி அப்படின்னு நீங்க கூகுளில் போட்டீங்கன்னா அது அப்படியே ஒரு பெல்ட்டை காட்டும், இந்தி பெல்ட் அப்படின்னு காட்டும். அந்த பெல்ட்ல என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீகார், சத்தீஸ்கர், ஹரியானா, இமாச்சல பிரதேஷ், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், இந்த மாதிரி ஒரு பெல்ட் அப்படியே வந்து அது காட்டும். இதெல்லாம் வந்து இந்தி பெல்ட் அப்படின்னு காட்டும். சரி, உண்மையிலே அப்படி அதெல்லாம் வந்து இந்திய தாய்மொழியா உடைய மாநிலம் தானா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பீகார் எடுத்துட்டீங்கன்னா அந்த மாநிலத்தோட தாய்மொழி என்னன்னா போஜ்பூரி, மைதிலி. இப்போ அதே மாதிரி ஹரியானா எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து ஹரியானவி. அதே மாதிரி இமாச்சல பிரதேசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து பஞ்சாரி. இதே ராஜஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ராஜஸ்தானி. இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு தாய்மொழி. இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாய்மொழி என்ன தமிழ். இப்போ கேரளான்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க தாய்மொழி மலையாளம். ஆந்திரான்னு எடுத்துக்கிட்டா தெலுங்கு. இப்போ கர்நாடகான்னு எடுத்துக்கிட்டா கன்னடம். ஸோ இப்படி இந்த இடத்துலலாம் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும். சவுத்தை பொறுத்தவரையும் ரொம்ப தெளிவாக இருக்கும், இவங்க அவங்களுக்கு இதுதான் தாய்மொழின்னு. ஆனால் மேலே போக போக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்களுக்குன்னு ஒரு தாய்மொழி இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே இப்படி இந்தி உங்க நண்பன், இந்தி உங்க எதிரி கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மொழி அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த மாநிலங்களுடைய தாய்மொழியை இல்லாம காலி பண்ணிட்டாங்க. இப்ப நான் சொன்ன பார்த்தீங்களா, பீகாரோட மொழி வந்து போஜ்பூரி, மைதிலி அப்படின்னு. இந்த மொழியெல்லாம் அங்க இருக்க பெரும்பாலான மாணவர்களே எடுத்து படிக்கிறது கிடையாது. அங்க சொல்லி கொடுக்கறதுக்கு வாத்தியார் இல்லை. நீங்க மும்மொழி கொள்கை படிங்க, இருமொழி கொள்கை படிங்கன்னு. ஆனா ஒரே ஒரு வாத்தியார் தான் வைப்பாங்க. அது யாரா இருக்குன்னா இந்தி வாத்தியார். ஏன்னா நிதி ஒதுக்க மாட்டாங்க. அப்ப வேற வழியே இல்லை. அங்க இருக்க மாணவர்கள் என்ன படிச்சாவாங்க, இந்திய மட்டும் தான் படிச்சாங்க. ஆனா கேட்டா இது எந்த தாய்மொழியும் அழிக்காது, இது வந்து நண்பனாக உங்களை வந்து கூட்டு செல்லும். உதாரணத்துக்கு நீங்க குஜராத்தை பாருங்க. அவர் வந்து சொல்றாரு அமித்ஷா அவர்கள், குஜராத்தை பாருங்க. குஜராத்ன்னு நீங்க எடுத்துக்கிட்டாலே அது இந்தியும் குஜராத்தியும் கலந்து இருக்கிற ஒரு மாநிலம் தான். ஸோ குஜராத்லேருந்து வந்து நிறைய பேர் என்ன ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடலாக இருந்திருக்காங்க, அவங்களாம் வந்து குஜராத்தை படிச்சுட்டு தானே போயிருக்காங்க அப்படின்னு சில பேர் அவர் வந்து எடுத்துக்காட்டாக காட்டுறாரு. தயானந்த சரஸ்வதி, மகாத்மா காந்தி, வல்லபாய் பட்டேல், KM முண்டி, இப்போ இவங்கெல்லாம் குஜராத்ல இருந்து இந்திய கற்றுக்கிட்டு அதை வந்து கொண்டு போய் சேர்த்தாங்களாம். பாருங்க, ஹிந்தி கற்றுக்கிட்டனால தான் நாங்களாம் இவ்வளோ பெரிய ஆளானோம், அதான் நீங்கள் ஹிந்தி கற்றுக்கோங்க அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் இந்த இந்தியும் அவங்க தாய்மொழியும், இப்போ உதாரணத்துக்கு இப்போ குஜராத்ல இருக்காங்களா, இப்போ குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்தியும் தெரியும் குஜராத்தையும் தெரியும், அதனால அவங்க இந்தியாவுக்குள்ள எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். இப்போ நான் கேட்குறேன், இந்தியாவோட இப்போ எல்லாருமே வெளிநாட்டில் போய் பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வருது, அவங்க என்னென்ன குஜராத்தியில் கேட்க போறாங்களா, இல்லை ஹிந்தியில் கேட்க போறாங்களா, இல்லை தமிழில் தான் கேட்க போறாங்களா? என்ன கேட்க போகிறது இங்கிலீஷில் இன்டர்வியூ. நான் அங்கே போய் இல்லை எனக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியும், ஏன்னா என் தாய்மொழியும் அவங்க அழிச்சிட்டாங்க, எனக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியும், நீங்கள் ஹிந்தியில் கேள்வி கேளுங்கன்னா எனக்கு காரி துப்பிட்டு போயிடுவான். நான் உன்னை கூட்டிகிட்டு போய் அங்கே ஹிந்தியில் வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டா உனக்கு சம்பளம் கொடுத்து வேலை வாங்கிட்டு இருக்க முடியும். ஸோ உலக அளவில் நீங்கள் போய் ரீச் ஆகணும்னா இன்னைக்கு தேதியில் நீங்கள் இங்கிலீஷ் அப்படின்ற இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் கற்றுக்கணும். அவங்கவுங்க இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் ப்ளஸ் ஸ்பானிஷ் கத்துக்கிறாங்க, பிரெஞ்சு கத்துக்கிறாங்க, சைனீஸ் கத்துக்கிறாங்க, இந்த மாதிரி பல மொழிகளை கத்துருக்காங்க. ஆனா இந்தியா மாதிரி ஒரு மாநிலத்துல தான் அந்த நாட்டுடைய பிரதமரும் அந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சரும் என்ன சொல்றாங்க, ஹிந்தி படிங்க, மற்ற மொழிகளை விட இந்திய படிங்க, உங்க தாய்மொழியும் படிங்க, அதே நேரத்துல இந்திய படிங்க அப்படின்னு எவ்வளவு சூசகமா அவங்க திணிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இதை விட அமித்ஷா அவர்கள் இன்னொரு வார்த்தை சொல்றாரு. இப்ப அதை சொல்லும் போது தான் தெரியுது இவங்க எதுக்கு அடி போடுறாங்க, என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னு தெரியுது. அவர் சொல்றாரு, Sanskrit is the source of Indian language. இந்தியாவுடைய சோர்ஸே வந்து என்னதான், சான்ஸ்கிரிட் தான். சான்ஸ்கிரிட் என்ன மாநிலத்தோட மொழி, எந்த மக்கள் அந்த மொழியை வந்து பேசிட்டு இருந்தாங்க, அதோட இலக்கியங்கள் என்ன, இதிகாசங்கள் என்ன, என்ன இருக்கு சான்ஸ்கிரிட்ல, ஃபர்ஸ்ட் இந்திக்கே என்ன இலக்கிய இதிகாசங்கள் இருக்குன்ற கேள்விக்கே இங்க பதில் இல்லை. எந்த மாநிலத்தோட மொழி, எந்த மக்கள் இந்திய பேசிட்டு இருந்தாங்க, அவங்களோட தாய்மொழி எது, இந்திய தாய்மொழியா கொண்ட மாநிலம் எதுன்றதுக்கே இங்க பதில் இல்லை. ஆனா சம்பந்தமே இல்லாம சான்ஸ்கிரிட்டை கொண்டு வந்து சொல்றாங்க. அதாவது சான்ஸ்கிரிட் தான் வந்து சோர்ஸ் லாங்குவேஜ் ஆஃப் இந்தியா இவங்க சொல்றதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, இவங்களுக்கு பாசம் ஹிந்தி மேலெல்லாம் கிடையாது. இந்தியை வந்து முதல் வேலையா திணிக்கிறாங்க, பின்னாடி சான்ஸ்கிரிட்டை கொண்டு வருவாங்க. இப்போ சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் வந்து ரேடியோஸ்லாம் கேட்டிங்கன்னா தெரியும், சம்மந்தமே இல்லாமல் சான்ஸ்கிரிட்ல வந்து செய்தி வாசிச்சுட்டு இருப்பாங்க. யாருக்கு புரியுது, யாருக்கு எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க சான்ஸ்கிரிட்ல, நீங்கள் எதுக்கு சான்ஸ்கிரிட்ல செய்தி வாசிக்கிறீங்க, யார் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு பதில் கிடையாது. ஆனால் நாங்கள் வாசிப்போம், ஏன்னா சான்ஸ்கிரிட் தான் வந்து சோர்ஸ் ஆஃப் இந்தியன் லாங்குவேஜ் அப்படின்வாங்க. ஸோ இப்படி தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஹிந்தி திணிப்பாங்க, பின்னாடி சான்ஸ்கிரிட் கொண்டு வராங்க, அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கும்போது நம்ம தாய்மொழிகள் எதுவுமே இருக்காது. ஸோ இதை தான் மற்ற மாநிலங்கள், அதாவது இங்கே இந்தி திணிப்புக்கு இங்கே வந்து, அதாவது இந்தி திணிப்புக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் அண்ணா அவர்களுடைய காலத்துல இருந்தே இதுக்கான எதிர்ப்புன்றது ரொம்ப வலுவாக இருக்குது. அதாவது சட்டமாக அவங்க வந்து கொண்டு வந்தாங்க, இருமொழி கொள்கை தான் இங்கே அப்படின்னு. ஸோ இந்த இந்தி திணிப்புன்றத அன்னிலேருந்து இன்னி வரையும் தமிழ்நாடு எதிர்த்து தான் இருக்கு. இப்போ சமீபமாக ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்தி திணிப்புக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். இதோடைய விளைவு என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, பக்கத்து மாநிலங்கள்ல குறிப்பா மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், கர்நாடகா இந்த மாநிலங்கள்லாம் நீங்க மராட்டியை கத்துக்கோங்க, மகாராஷ்டிரா மராத்தியை கத்துக்கோங்க, வெஸ்ட் பெங்காலா பெங்காலி பேசுங்க அப்படின்னு அவங்களோட மொழிகளை தற்காத்து கொள்ளணும் அப்படின்ற இந்த தூண்டல் அது அவங்களுக்கு வந்துருச்சு. நம்ம மொழியை நம்ம தான் காப்பாத்தி ஆகணும், இப்படியே விட்டா காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா உத்தரவு தாக்கரே இருக்கார்ல, அவர் வந்து கேட்கிறாரு, மொழி வெறியை நாங்கள் ஒரு காலத்துலையுமே ஏற்றுக்க மாட்டோம். இப்போ நாங்கள் இருக்கோம் மகாராஷ்டிராவில், நாங்கள் இருக்கோம், நாங்கள் என்னைக்காவது எங்கள் மாநிலத்தில் வெளியே போய் நீங்கள் மராத்தி கற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை. இப்போ வெஸ்ட் பெங்காலில் இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்லேருந்து வெளியே போய் நீங்கள் பெங்காலி கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்கிறாங்களா? இல்லை தமிழ்நாட்டிலேருந்து வெளியே போய் எல்லாரும் தமிழ் மொழி கற்றுக்கோங்க, தமிழ் மொழி தான் பழமையான மொழி, அதை நீங்கள் கட்டாயம் கற்றுக்கணும், ஒரே நாடு ஒரே மொழி, தமிழ் மொழி கற்றுக்கோங்கன்னு சொன்னால் ஒத்துக்க முடியுமா?
அப்ப எப்படி நீங்க இந்தியை மட்டும் ஒரு நாடு ஒரு மொழி இந்தி மட்டும் எப்படி கொண்டு போய் அந்த இடத்துக்கு அவங்க ஆல்ரெடி சேர்த்துட்டாங்க. இப்போ இன்னைக்கு தேதியில ஒரு இந்தியன் கவர்மெண்டோடைய ஃபார்ம் எதாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து முக்கியத்துவம் இந்திக்கு கொடுக்கப்படுது. அப்படியே இருக்கும்போது எந்த மாநிலத்துக்குமே சொந்தமா இல்லாத ஒரு மொழியை நீங்க எப்படி எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்க முடியாது? இப்போ இந்தியா, இப்போ ஒரு இந்தியன் ரயில்வேஸ்ல வேலை, இப்போ நாங்கள் ஃபார்மை ஃபில்அப் பண்ணோம், அப்போ அதில் என்ன லாங்குவேஜ் இருக்கு? ஹிந்தி இருக்கும். இப்போ ஹிந்தி, இப்போ எனக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் மட்டும் தெரிஞ்சிருந்தா ஓகே. அந்த இங்கிலீஷும் தெரியல, என் நிலைமை என்ன? இப்போ ஏன்னா நீங்கள் இங்கிலீஷும் காலி பண்ணணும்ல பேசிட்டு இருக்கீங்க. இப்போ இங்கிலீஷ் அன்னைக்கு சொன்னாங்க, நீங்க வந்து இங்கிலீஷ் இருக்குல்லங்க, ஆங்கிலத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு என்ன கருத்து சொன்னாங்கன்னா, இல்ல ஆங்கிலம் அந்நிய நாட்டோடைய மொழி, அதை வந்து நாங்க எப்படி ஏத்துக்க முடியும், ஹிந்தி இங்கேயே இருக்கு. இங்கேயே திருப்பி திருப்பி கேட்கிறோம், ஹிந்தி இங்கே இருக்கு, இந்த நாட்டோட மொழினா அது எந்த மாநிலத்தோட மொழி, எங்க ஆரிஜினேட் ஆச்சு, எந்த மக்கள்? இப்ப தமிழர்களுடைய மொழி தமிழ் மொழி, இவர் இன்னாருடைய தாய்மொழி சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னா அதுக்கு பதிலே இதுவரையும் கிடைக்கல. இப்போ ஹிந்தி படிச்சா நல்லது, சமஸ்கிருதம் தான் இந்த நாட்டுடைய சோர்ஸ் லாங்குவேஜ் அப்படி சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட வட மாநிலத்துல ஒரு கிட்டத்தட்ட 25 மாநிலங்களுடைய தாய்மொழி, அதாவது அந்த மாநிலத்தோட தாய்மொழியை காலி பண்ண பெருமை இந்திக்கு தான் சேரும். ஸோ இப்போ இப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியை வந்து நீங்க அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் அது பேசுற மொழியா இருக்கணும்னா இந்த மாதிரி எல்லா அரசு வேலைகள்லையும் இந்திய மொழியை நீங்க கொண்டு போய் சேர்க்கும் போது மட்டும்தான் அதை வந்து செயல்படுத்த முடியும். ஸோ இங்க ஸ்கூல்ல பண்ணி பார்த்தீங்க முடியல, அப்ப அடுத்து வேலைகள்ல என்ன பண்றீங்க, இந்தியை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற முயற்சியில இறங்கிங்க. இதே தான் மகாராஷ்டிரால ராஜ் தாக்கரே அவர் சொன்னார், யாராவது மகாராஷ்டிரால மராத்தி பேசலன்னா காது கீழே பார்த்து அடிங்க அப்படின்னு அந்த அளவுக்கு போனாங்க. அங்கெல்லாம் இந்தி புக்கே கொளுத்துற அளவுக்கு போனாங்க நடு ரோட்ல, அந்த அளவுக்கு தீவிரமானச்சு மொழி பற்று அப்படின்றது. அதாவது மராட்டியர்களுக்கோ தமிழர்களுக்கோ இல்லை வேற எந்த மாநில சேர்ந்தவர்களுக்கோ அவங்கவுங்க மொழியை பாதுகாத்தா உடனே கொந்தளிப்பாங்க. ஏன் இப்படி மொழியை பிடிச்சி தொங்குறீங்க, அவங்கவுங்க மொழியை பிடிச்சி ஏன் இப்படி மொழி வெறியா இருக்கிறீங்க? தம் மொழியை தான் பாதுகாக்கிறதுன்றது அந்த மொழியை பாதுகாக்கிற பாதுகாப்பு உணர்வு தான். என் மொழி அழிஞ்சக்கூடாது. ஆனா நான் போய் அடுத்தவங்களை நீ இதை படிங்க, இதை படிச்சாதான் உங்களுக்கு ஃபியூச்சரு, இதுதான் நம்மளோட அடையாளம், இதுதான் நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு அப்படின்னு எங்க மேல இந்த திணிக்கிறீங்க பாத்தீங்களா, இந்த வேலை வேண்டாம் அப்படின்றது தான் மறுபடியும் மறுபடியும் இங்க எல்லாருக்கும் சொல்ல. இங்க யாருமே ஹிந்தி படிக்க வேண்டாம்னு சொல்லலை, ஆனா என் மேல திணிக்காதீங்க, இதை கத்துக்கிட்டாதான் நல்லது, இதை செஞ்சாதான் நல்லது, இதை அரசு துறையில கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க இந்த திணிப்பை ஏற்படுத்துறீங்க பாருங்க, இதை தான் வேண்டாம் நீங்க எல்லாருமே எச்சரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஓட்டு போட வரும்போது மட்டும் தான் சொல்லுவாங்க, அந்த மாநிலத்தோட மொழியை கத்துக்க முடியல, நான் வெக்கப்படுறேன், அசிங்கப்படுறேன்னு தப்பு தப்பா வெளிநாட்டுல போய் திருக்குறள்லாம் பேசுவாங்க. ஆனா ஒரு காலத்துலயும் தமிழ் மொழியை வளர்க்கவோ இல்லை மற்ற மொழியை வளர்க்கறக்கோ நிதியை ஒதுக்க மாட்டாங்க. கதை விடுவாங்க. இப்போ சங்கம் காசி தமிழ்ச்சங்கம் இருக்குல்ல, அங்கே போய் சொல்லுவாங்க சிவனோட உடுக்கையில இருந்து பிறந்தது ரெண்டு மொழி, ஒன்று தமிழ், இன்னொன்று வந்து சமஸ்கிருதம்வாங்க. ஆனா சமஸ்கிருதத்துக்கும் ஆயுர்வேதத்துக்கும் இவங்க ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த நிதியில ஒரு பங்கு கூட தமிழுக்கும் இல்லை சித்த மருத்துவத்துக்கும் இவங்க ஒதுக்க மாட்டாங்க. வாயிலேயே வடை சுடுவாங்க. எனக்கு ஏன்னா இங்க ஓட்டு வாங்கி ஆகணும், ஸோ அப்படி சொன்னாதானே மக்கள் வந்து இது பண்ணுவாங்க. ஆனா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஓட்டு போடல, அது வேற கதை. ஸோ இந்தியா எப்படியாவது அடுத்த தலைமுறைக்கு திணிச்சுதான் ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இன்னும் அவங்களுடைய இந்த சங் பரிவார்களும் வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒருபோதும் தமிழ்நாடு மாதிரி பகுத்தறிவுல முன்னேறின மாநிலங்கள் அதுக்கு அனுமதிக்காது. இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நீங்க இந்தியை இங்க திணிக்க முடியாதுன்றது அப்பட்டமான ஒரு உண்மை.